Jayam Ravi சார் இருக்கார் இல்லையா, ஆக்டர், அவர் ரெண்டாயிரத்தி எட்டு ஒன்பது அந்த பீரியட்ல அப்போ வந்து ஆர்த்தியோட ஜாதகம் கொடுத்தாங்க. ஏன்னா நான் ஜோசியர்னால என்கிட்ட கொடுப்பாங்க இல்லையா, அப்படி ஜாதகம் பார்த்துட்டு இருந்தேன். ஆஹ் பொருத்தம் வந்திருக்கு, ஒரு வரன் வந்திருக்குன்னு ரவின்னு இருந்துச்சு. அதுல ராசிலாம் கூட சொல்லுவேன், எனக்கு ஞாபகம் இருக்கு அதெல்லாம். சரி, நான் என்ன சொன்னேன், ரெண்டு பேர் ஜாதகம் பார்த்தேன், மேட்ச் இல்லைங்கன்ட்டேன். சொன்ன உடனே அவங்க சொன்னாங்க, ஏ ஏன் அப்படி சொல்ற, ரெண்டு பேரும் ரொம்ப லவ் பண்ணிட்டு இருக்காங்க, ரொம்ப ஸ்டெடியா இருக்காங்க, ஸோ அதனால அவங்க வில்லிங்கா இருக்கும்போது நம்ம அதை தடுக்க முடியாது, ஏன்னா நாங்கள் வேண்டாம்னாலும் என்ன லவ் ஆயிடுச்சு அப்படின்னாங்க. ஸோ அப்போ ஒரு நல்ல ஒரு விஷயம் நடக்குது, திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயம். நம்ம என்ன கடைசியா என்ன சொல்லுவோம், இறைவனிடம் அதை பாரதி போட்டுட்டு தான் ஆரம்பிக்க சொல்லுவோம். ஜென்ரலா யாருமே வந்து அந்த குடும்பம் நல்லா இருக்கக்கூடாதுன்னு யாரும் நினைக்க மாட்டாங்க இல்லையா? ஆனா அவங்க நல்லா இருக்கணும் தான் இந்த நிமிஷம் வரைக்கும் ப்ரே பண்ணிட்டு இருக்கேன். ஏன்னா ரெண்டு பேரும் வந்து குழந்தை ஃபேமிலி ஆகி ரொம்ப நல்லா இருக்கு, ஒரு நல்ல ஒரு அருமையான ஒரு குடும்பம். ஸோ நல்லா இருக்கணும். ஆனா அதன்படி சர்ச்சைகள் வருது பாருங்க. ஸோ அப்போ வந்து எனக்கு அப்ப நம்ம தப்பா சொல் ஒரு அந்த ஃபீலிங் நல்லா அந்த விஷயங்கள் பலிக்கிறதுன்னு வருது இல்லையா, அந்த வார்த்தைகள் சர்ச்சைகள் வரும்பொழுது அப்ப ஜோதிடத்துல வந்து எவ்வளவு விஷயங்கள் ஆப்டா இருக்குன்றது புரிஞ்சுக்கிட்டேன்.